அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது 10ஆம் வகுப்பு தமிழ் பாடநூலில் உள்ள பாடல் அடியின் நூலின் பெயரும் ஆசிரியர் பெயர்களும் பகுதி 2. குறள் உணங்கு விதைத்திணை உறழ்வாய் பெய்து சிறிது புறப்பட்டொன்றோ இலல் என்கிறது புறநானூறு. குறள் உணங்கு விதைத்திணை உறழ்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இலல் என்கிறது புறநானூறு. நிரணை வந்த விருந்தினருக்கு மற்றுதன் இரும்புடை பலவாள் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டுச் சீரியையால் பணயம் என்கிறது புறநானூறு. நிரணை வந்த விருந்தினருக்கு மற்றுதன் இரும்புடை பலவாள் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டுச் சிறியால் பணயம் என்கிறது புறநானூறு. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரீரோ என்கிறது குறுந்தொகை. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரீரோ என்கிறது குறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்கிறது கொன்றை வேந்தன். ஆசிரியர் ஔவையார். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்கிறது கொன்றை வேந்தன். ஆசிரியர் ஔவையார். உப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்கிறது விவேக சிந்தாமணி. உப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்கிறது விவேக சிந்தாமணி. வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுக்கு ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் என்கிறது சிலப்பதிகாரம். இப்பாடல் இடம்பெற்றுள்ள ஊர் சிறுமலை. வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழ் அடுக்கு ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் என்கிறது சிலப்பதிகாரம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஊர் சிறுமலை. பல்வள பலவின் பயங்கெழு கொல்லி என்கிறது அகநானூறு. இப்பாடல் இடம்பெற்றுள்ள ஊரின் பெயர் கொல்லிமலை. பல்வள பலவின் பயங்கெழு கொல்லி என்கிறது அகநானூறு. இதன் பாடலில் இடம்பெற்றுள்ள ஊரின் பெயர் கொல்லிமலை. கரங்கு இசை விழவின் உறந்தை என்கிறது அகநானூறு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஊரின் பெயர் உறையூர். கரங்கு இசை விழவின் உறந்தை என்கிறது அகநானூறு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஊரின் பெயர் உறையூர். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் திருவாசகம். இதன் ஆசிரியர் மாணிக்க வாசகர். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் திருவாசகம். இதன் ஆசிரியர் மாணிக்க வாசகர். கடும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்கிறது அகநானூறு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஊரின் பெயர் கரூர். கடும்பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்கிறது அகநானூறு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள ஊரின் பெயர் கரூர். நன்றி மாணவர்களே, மீண்டும் தமிழால் இணைவோம்.